ஒரு காலில் வீக்கம் வரும் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு காலில் வீக்கம் வர்றது கொஞ்சம் இதில் எப்படி வீக்கம் வரும்னா, முதல்ல வந்து இந்த வீக்கமெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அந்த காலில் வந்து இந்த ஆங்கிள் ஜாயிண்டில் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் அழுத்துனீங்கன்னா போதும், இந்த பள்ளம் விழுந்துடும். சில டாக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீக்கத்துக்கு சொல்லி ஒரு நீர் மாத்திரை கொடுப்பாங்க. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி எஸ் நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இந்த வாட்டி நான் பேச போகிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கால்களில் வீக்கம். ஒரு காலில் வீக்கம் வரும் எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலில் வீக்கம் வந்துன்னா அது வந்து கொசு கடினால் வருது, அது ஃபைலேஜினால் வருது அப்படின்னு ஓரளவுக்கு தெரியும். ரெண்டு காலில் வீக்கம் வருது கொஞ்சம் காமனாக இல்லை. பட் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு காலில் வீக்கமாக ஐயோ ரொம்ப சீரியஸ் ஆச்சு, உயிருக்கு ஆபத்து ஆச்சு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அந்த பயத்தை நீக்கிறதுக்கு தான் இந்த எபிசோட் நான் சொல்ல வரேன். ஸோ காமனாக வயசான என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ரத்த சோகை, ப்ராப்பராக டயட் சாப்பிட மாட்டாங்க, அப்புறம் வேர்ம்ஸ் இன்ஃபெஸ்டேஷன் இருக்கும், வேறு எங்கே ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கும். இந்த காரணத்தினாலேயே அவங்களுக்கு வந்து ப்ளட் ஹீமோக்ளோபின் ரொம்ப கொஞ்சம் டென் கிராம் கீழே போச்சுன்னா ரத்த சோகை, அதில் வந்து உடம்பெல்லாம் வீங்கிடும். முக்கியமாக காலில் வந்து ரெண்டு காலில் வீங்கிடும், மூஞ்சியெல்லாம் பஃபியாக இருக்கும். காமனாக பார்க்குற ரத்த சோகை தான் முதியோரில் வர முக்கியமான காரணம் இந்த கால் வீக்கத்துக்கு. யூஸ்வலாக புரதச்சத்து குறைஞ்சதுன்னா கால் வீக்கம் வரும். முக்கியமாக கிட்னி டிசீஸில் நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம்னு ஒரு டிசீஸ் வந்து ப்ரோட்டீன் லீக் ஆகிட்டே இருக்கும். அதனால் உடம்புல இருக்கிற ப்ரோட்டீன் குறைஞ்சி கால் வீக்கம் வரும். இதுக்கு அடுத்தது வந்து ஹார்ட் ஃபெயிலியர், இருதயம் பலவீனம், ஹார்டியக் ஃபெயிலியர் வரும், கிட்னி ஃபெயிலியரில் வரலாம். இது தவிர கல்லீரல் லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா வீக்கம் வரும். இதில் எப்படி வீக்கம் வரும்னா, முதல்ல வந்து லிவர் ஃபெயிலியர் வந்து வயிற்றில் வீக்கம் வரும். What you call ascites. முதல்ல வயிற்றில் வீக்கம் வரும், அப்புறம் வந்து காலில் வீக்கம் வரும். இதை தவிர சில ட்ரக்குனாலே வரலாம். சாதாரண பிபிக்கு வந்து அம்லோடிபின் மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது தொடர்ந்து சாப்பிட்டா ரெண்டு காலில் வீக்கம் வந்துடும். சில டாக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீக்கத்துக்கு சொல்லி ஒரு நீர் மாத்திரை கொடுப்பாங்க. இப்போ நீர் மாத்திரை கொடுத்தா அந்த வீக்கம் குறையாது. இந்த அம்லோடிபின் நிறுத்திட்டு வேறு மாத்திரை குடித்தா தான் அந்த நீர் மாத்திரை அந்த வீக்கம் குறையும். அடுத்து ஸ்டீராய்ட்ஸ், நிறைய டாக்டர் ஸ்டீராய்ட்ஸ் வந்து கேர்ஃபுல்லாக தான் பார்த்து கொடுப்பாங்க. சில பேஷண்ட்ஸ் என்ன செல்ஃப் அவங்களே செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணி ஸ்டீராய்டு நிறைய சாப்பிட்றாங்க. ஸ்டீராய்டு நிறைய சாப்பிட்டா கூட கால் வீக்கம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்படி ரெண்டு காலில் வீக்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதான் காமனாக பார்க்குறது. இந்த வீக்கமெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அந்த காலில் வந்து இந்த ஆங்கிள் ஜாயிண்டில் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் அழுத்துனீங்கன்னா போதும், இந்த பள்ளம் விழுந்துடும், இந்த குழி விழுந்துடும். இதான் மைல்டு எடிமான்னு சொல்லுவோம். Both leg just gentle pressure you can see the mild அந்த பள்ளம் பார்க்கலாம். இன்னொரு கண்டிஷனில் பட் ரேர், அதில் வந்து இவ்வளோ மைல்டு எடிமா இருக்காது, திக்காக இருக்கும். அதை வந்து தைராய்டு, இந்த மிக்சடிமான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கேன். தைராய்டு குறைவாக சுரந்ததுன்னா மிக்சடிமா, அதில் ரெண்டு கால்லையும் வீக்கம் வர மாதிரி இருக்கும். அடுத்து ஃபைலேரியாசிஸ். ஃபைலேரியாசிஸ்ங்கிறது வந்து கொசுக்கடியில் வருது. யூஸ்ஃபுல்லாக ஒரு காலில் தான் வரும். இப்போ ரேராக வந்து ரெண்டு காலையும் கூட வீக்கம் வரலாம்.
மூணாவது காரணமாக வேரிகோஸ் வெயின் சொல்லுவோம். இந்த நரம்பை சுற்றிக்கும். ரெண்டு கால்லேயும் அந்த வேரிகோஸ் வெயின் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வீக்கம் வரும். இதெல்லாம் rare condition, not common. But இந்த மிக்சடிமாவிலையும் இந்த ஃபைலேரியாஸில் வர வீக்கம் வந்து சாஃப்டாக இருக்காது. நீங்கள் எவ்வளோ அழுத்தினாலும் அந்த பள்ளம் விழாது. இது ஈஸியாக நான் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்படி பல காரணங்களால் காலில் வீக்கம் வருது. ஆனால் ஒன்று வந்து நீங்கள் முதல்ல பயந்துக்க வேண்டியதில்லை. அது டாக்டர் செக் பண்ணி பார்த்தாருன்னா அவர் என்ன காரணம் கண்டுபிடிச்சி தக்க சிகிச்சை அளிப்பார். நம்ம நலமுன்னு வாழ முடியும். இந்த எபிசோடில் முதியோர்கள் வரக்கூடிய ரெண்டு காலில் வரக்கூடிய வீக்கத்தை பற்றி நான் சொன்னேன். வேறொரு எபிசோடில் வேறொரு செய்தியை பற்றி உங்களை பேச போகிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.